எல்லா இடத்துக்கும் ஓடுவோம், தேடுவோம். காசிக்கு போகணும், ராமேஸ்வரத்துக்கு போகணும், திருவானைக்கால் போகணும், சிதம்பரம் போகணும், திருவண்ணாமலை போகணும். இப்படி மனம் அலை பாய்ந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல எல்லாமே ஸ்தம்பிச்சு போய் நிற்கும், எல்லாமே ஸ்தம்பிச்சு போகும். அப்படியே அமைதியா உட்காரணும்னு தோணும். வீட்டுல அமைதியா உட்காந்து அப்பனை அப்படியே மனசுல நினைக்கணும்னு தோணும். எல்லா பக்கம் ஓடி ஆடி எல்லா ஆற்றலையும் உணர்ந்து ஒரு இடத்தில் அமர வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். அப்படி வந்துருச்சு அப்படிங்கும் போது கண்ணை மூடி அமைதியா அப்பா அப்படின்ட்டு அமைதியா அமர்வாங்க. சொல்லுவாங்க இல்லையா, அப்பாடா அப்படின்னு உக்காந்த பிச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரி சிவனேன்னு உட்காந்துருவோம். சிவனேன்னு உட்காந்தா அங்க யாரு தான் இருப்பா? சிவன் மட்டும்தான் இருப்பார். மனசுல யார் மட்டும்தான் இருப்பாங்க? சிவன் மட்டும்தான் இருப்பார். அப்ப அவரையே நினைத்து கொண்டு அப்படியே உருகி உருகி வழிபட வழிபட, எங்க வச்சு வழிபட போறோம்? மனசுக்குள்ள வச்சு, நம்மளுடைய ஹிருதயத்துல வச்சு வழிபட போறோம். யார? அப்பனை. அப்பனை எப்படி வழிபடுறோம்? உருகி உருகி வழிபட ஆரம்பிச்சிருப்போம். அப்படி உருகி உருகி வழிபட்டதன் விளைவாக என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, அன்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருகி இருக்கும் அப்பா மேல. அப்பான்னு கூப்பிடுறதா, இறைவான் கூப்பிடுறதா, குருவேன் கூப்பிடுறதா, ஏன்னா எல்லாமுமாகவும் இருக்கின்றார் சிவபெருமான். எல்லா தருணங்களிலும் பார்த்தீங்கன்னா எல்லா உறவாகவும் இறைவன் இருந்திருக்கின்றார். நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டும் போது ஒரு நல்ல குருவாக இருந்திருக்கிறார். வாழ்க்கையில திக்கு தெரியாம, அடியேன் சொல்வதை நீங்க உணர்ந்திருக்கீங்களான்னு தெரியல, அவ்வளவுதான் உலகத்தோட இறுதி நிலை, அதுதான் கடைசி அப்படிங்கிற மாதிரி போய் நின்னுட்டேன், கண்ணை மூடி நின்னுட்டேன், அவ்வளவுதான், இனிமேல் என்ன நடந்தாலும் சரிதான் அப்படின்னு போய் நின்னுட்டேன். அப்ப நடந்த ஒரு ஒரு அதிசயம் என்ன நடந்ததுன்னே தெரியல, அந்த வினையிலிருந்து என்னை அப்படியே வெளியே கொண்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி அனுபவங்கள்லாம் நிறைய பேத்துக்கு இருக்கும். இதுக்கு மேல என்னால வாழவே முடியாது அப்படிங்கிற கஷ்டத்தெல்லாம் வந்துருச்சு. அந்த கஷ்டத்துல ஒண்ணுமே இல்லாம அப்பனை பத்தி கூட நினைக்கல, நான் வெறுமனை போய் நின்னேன். அப்ப யாரோ என்னை கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா என் வாழ்க்கையே தலைகீழா மாறுச்சு அப்படிங்கிற அந்த உணர்வெல்லாம் இருந்திருக்கும். அந்த வெறுமனை நின்னேன் அப்படிங்கிறது அந்த சிவத்தை குறிப்பது. எதுவுமே இல்லா நிலை, எதுவுமே நினைக்காத நிலை, எதையும் எண்ணாத நிலை, அந்த வெறுமை நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது சிவத்தை குறிப்பது. அந்நிலையை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால் இறைவனை உணர்ந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஏன்னா மனசுல எந்த கர்ப்பமும் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை, இவர் பெரியவர் அவர் பெரியவர் நான் பெரிய, எதுவுமே இல்லை, அப்படியே வெற்றா நின்று இருப்போம். அப்படி நிக்கிறோம் அப்படிங்கும் போது அது அந்த இறைவனை குறித்தல், அந்த இறைநிலையை குறித்தல். அப்படித்தான் ஞானியர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நிற்பார்கள். ஏன்னா இனிமேல் வாழ்வதற்கே வழி இல்லை, என்ன நடந்தாலும் போது அப்படிங்கிற இடத்துக்கு அந்த மனசு போகும் பாருங்க. அப்ப அந்த வெற்று நிலை அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள கொஞ்சமா எட்டி பாருங்க. அது ஆரம்ப புள்ளி மட்டும்தான். ஆனா ஞானத்தின் உச்சம் அதிலேயே மீண்டு இருப்பது.
எதுவும் என்னால் நிகழ்வது அல்ல, எதுவும் என்னால் நிகழ்த்தப்படுவதும் அல்ல, எல்லாமே இறைவன் தீர்மானிப்பது. இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, அது சிவபெருமானுடைய அந்த வழிக்கே நம்ம விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது பாருங்க. அந்த இடம் எது? அந்த ஒரு குறிப்பிட்ட இடம்தான் இறைவனை உணர வைப்பது. அந்த இறைவன் நம்முடன் இருப்பதை உணர்த்துவது. சிவபெருமான் நம்முடன் தத்ரூபமாக இருப்பதை அப்பொழுது உணர முடியும். யாரோ ஒரு உருவத்தில் இருக்கலாம், மனித உருவமாக தாங்கி வரலாம், அல்லது அருவமாக அருவுருவமாக எப்படியும் ஒரு விதத்துல அப்படியே அப்பன் நம்ம தோல்ல தட்டி அப்படியே மெதுவா திருப்பி விடுவார். நம்ம போய் இறுதி நிலை நிக்கிறோம், இங்கிட்டு திரும்பி நின்னுப்பாரு, இது இறுதி நிலை இல்லை, இனிமேல் தான் உன் வாழ்க்கையோட ஆரம்பமே அப்படின்னு அப்படியே மெதுவா திருப்பி விடுவார். அந்த உணர்வெல்லாம் சொல்வதற்கு வார்த்தைகள் பத்தாது. அதை நிறைய அடியார் பெருமக்கள் உணர்ந்திருப்பார்கள். ஏன்னா அப்பன் கருணை உருவமானவர், அப்பன் அன்பு உருவமானவர். சிவபெருமானை போல அன்புருவமான தெய்வத்தை நம்மால் காண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது, கண்டிப்பா முடியாது. அந்த சிவபெருமான் என்கின்ற அந்த வார்த்தை அல்லது அந்த மந்திரம் அது யாராலும் விளக்க முடியாத ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை அனுபவிப்பவர்களால் மட்டும்தான் உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர வெறுமனே அதை பற்றி பேசிக் கொண்டிருப்பதாலோ அவரை பற்றி புகழாமல் இருப்பதாலோ அதை உணர முடியாது. புகழ வேண்டும் என்றால் உணர்ந்து புகழ வேண்டும். ஏனோ தானோ இல்லை, அவரை உணர்ந்து வெளிப்படுகின்ற வார்த்தை புகழ்தலாக இருக்கும். அது அன்பு மிகுதியின் காரணமாக ஏற்படுதல் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா மனசுல தெரிஞ்சுக்கணும். அப்ப எல்லாத்தையும் கடந்து நிற்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கடந்து நிற்பவன், தன்னை மறைத்து நிற்பவன், தன்னை வெளிக்காட்டி கொள்ள மாட்டான் இறைவன். இறைவன் எந்த இடத்திலும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி வெளிக்காட்டி கொள்ள மாட்டான். நாம் தான் உணர வேண்டும். இறைவன் மிகப்பெரியவர் என்பதை நாம் தான் உணர வேண்டும். எந்த ஒரு காலத்திலும் நம்மால் செய்ய முடியாத சில விஷயங்களையும் யார் செய்கிறார் என்றால் இறைவன் செய்கின்றார். இயற்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை விதமான மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறது. அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் யார்? முதல் மனிதன் எப்படி தோன்றினான்? முதல் உயிரினம் எப்படி தோன்றியது? இந்த மாதிரி முதல் முதல் என்று சொல்லக்கூடியவையெல்லாம் எப்படி தோன்றின? அதற்கு விடை யாராலும் கூற முடியாது. அனுமானத்தில் வேண்டுமானால் கூறலாம். அறிவியல் என்ற பெயரில் இப்படி உருவாயிருக்கலாம் என்று சொல்லலாமே தவிர இப்படித்தான் உருவானது அப்படின்ட்டு யாராலும் உறுதியிட்டு கூற முடியாத நிலைதான் இன்றும் தொடர்கிறது. காரணம், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாம் இறைவனின் படைப்பிலே அந்த படைப்பின் சூக்ஷமத்தை அறிந்தவர் சிவபெருமான் மட்டுமே என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது, நாம் அறிந்து கொள்ளும் பொழுது ஏற்படுகின்ற ஆனந்தம் அப்படிங்கிறது சிவனடியார்களுக்கே உரித்தான ஆனந்தம் அப்படிங்கிறத.